கூட்டம் கூட்டமா கிளம்பும் குடும்பங்கள் இனி ஒவ்வொரு நாளும் குழந்தைகளுக்கும் உற்சாகம்தான். மலைகளோட அரசி அப்படின்னு அழைக்கப்படுற நீலகிரி மாவட்டத்துல இப்போ கோடை சீசன் நிலவிட்டு வருது. கோடை சீசனை முன்னிட்டு அண்டை மாநிலங்களான கேரளா, கர்நாடகா மற்றும் சமவெளி பிரதேசங்கள்ல இருந்து நாள்தோறுமே ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் உதகைக்கு வருகை புரிந்துட்டு இருக்கிறாங்க. குறிப்பா உதகை அரசு தாவரவியல் பூங்கா, ரோஜா பூங்கா, படகு இல்லம், தொட்டபெட்டா சிகரம் உள்ளிட்ட பல்வேறு சுற்றுலா தலங்கள்ல சுற்றுலா பயணிகளோட கூட்டம் அதிகரிச்சுட்டு தான் இருக்குது. இந்த நிலையில ரம்ஜான் மற்றும் தொடர் விடுமுறை காரணமா உதகையில இருக்கிற சுற்றுலா தலங்கள்ல சுற்றுலா பயணிகளோட கூட்டம் ரொம்பவே அதிகமா காணப்படுது. இந்நிலையில ரம்ஜான் மற்றும் தொடர் விடுமுறை காரணமா உதகையில இருக்கிற சுற்றுலா தலங்கள்ல சுற்றுலா பயணிகளோட கூட்டம் அதிகரிச்சுட்டு இருக்குது. குறிப்பா உலக புகழ்பெற்ற சுற்றுலா தலங்கள்ல ஒன்னான தொட்டபெட்டா மலை சிகரத்துல சுற்றுலா பயணிகளோட கூட்டம் அதிகமாகவே காணப்படுது. குறிப்பா இங்க இருக்கிற இயற்கை காட்சிகளையும் மேட்டுப்பாளையம், கோவை உள்ளிட்ட சமவெளி பிரதேசங்களை தொலைநோக்கி கருவி மூலமா கண்டு ரசிக்கிறாங்க. மேலும் மலை சிகரத்துல இருக்கிற சூசைட் பாயிண்ட் பகுதியில சுற்றுலா பயணிகள் செல்ஃபி மற்றும் புகைப்படங்களை எடுத்து உற்சாகம் அடைகிறாங்க. கோடை விடுமுறை காரணமா குழந்தைக, பெரியவங்க யாருனாலையுமே வீட்டுல இருக்க முடியல. ஏன்னா வெயிலோட தாக்கம் அவ்வளவு அதிகமா இருக்குது. அதனால எல்லாருமே ஏதாவது ஒரு குளிரான இடத்துக்கு போகலாம் அப்படின்னு தான் விரும்புவாங்க. அது மாதிரிதான் இப்ப பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை அப்படிங்கறதால எல்லாருமே தொட்டபெட்டாவை நோக்கி படையெடுத்திருக்கிறாங்க.